இப்போது போகன் சங்கரின் கவிதை தொகுப்பான நெடுஞ்சாலையை மேயும் புல் குறித்து சிறப்புரை இடம்பெறவிருக்கிறது. அதற்கு முன்னதாக ஒரு கேள்வி. ஒரு ஒருத்தர் வந்து அவங்களுடைய கவிதைகள்ல ஒரு காமனான விஷயம், பொதுவான விஷயங்கள் வந்து கடைபிடிப்பாங்க. அந்த வகையில உங்களுடைய கவிதைகள் மரணத்தையும் மரணித்த உடல்களையும் பற்றியதாகவே இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து இருக்கு. மரணம் தான் உங்களுடைய முக்கியமான ஒரு பாடுபொருளா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு?
இந்த கவிதைகளில் நான் மரணம் பற்றி அதிகம் பேசுனதில்லைன்னு நான் நினைக்கிறேன். கதைகளில் மரணம் பற்றியும் காமம் பற்றியும் அதிகம் பேசியிருக்கிறேன். அதுவும் சிறார் மரணம். எனக்கு மற்ற விஷயங்கள்லாம் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கண்டுபிடிக்க முடியுது, ஒரு அறம், ஏதோ ஒரு போர். ஆனால் குழந்தைகளின் மரணம், நான் இருக்கிற மருத்துவத்துறையில் ரொம்ப சின்ன குழந்தைங்க இறந்து போகிறத பார்த்துக்கிறேன். ஸோ இது அடிப்படையான சில கேள்விகளை நமக்குள்ள எழுப்பிக்கிட்டே இருக்குது. நம்ம பேசிக் ட்ரஸ்ட் இந்த யூனிவர்ஸ், ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை நம்ம திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே இருக்குது. நீங்கள் வேறு எந்த விஷயத்துலையும் நியாயப்படுத்த முடியாத ஒரு மரணமாக ஒரு சிறார்களின் மரணம் இருக்குது. நான் அதுதான் பெரும்பாலும் என்னுடைய சிறுகதைகளில் இருக்குது. கவிதைகளில் நான் அதுக்கு நேர் எதிரான தளத்தில் தான் இயங்குகிறேன்னு நினைக்கிறேன்.
ஓகே, அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு சின்ன கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய புதிய சிறுகதை தொகுப்பு வந்து வெளிவந்திருக்கு. உங்களுடைய கதைகள் பயணிக்கும் வாழ்வின் தடைகள் எவை அப்படின்னா வந்து என்னோட ஒரு சின்ன சந்தேகம்.
வாழ்வின்
தடங்கள்
தடை,
இல்ல தடங்கள் என்னென்னு கேட்டேன்.
ஓ தடங்கள் இல்லை. என்னுடைய கதைகள் பெரும்பாலும் நான் சொன்னேன்னா அந்த மாதிரி மரணம், உளவியல் சிக்கல்கள் சார்ந்த தேடல்கள் தான் என்னுடைய கதைகள். பெரும்பாலும் நான் என்னுடன் பேசிக்கொள்கிறது, நான் என்னை நானே தேற்றிக் கொள்வது அல்லது என்னை நானே நியாயப்படுத்திக் கொள்வது. இந்த மரணங்கள் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும், இதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரணத்தை பார்க்குறேன். ஒரு குழந்தையின் மரணம், அதை ஏன் இப்படின்னு அதுக்கு பின்னால் உள்ள விஷயங்களை நான் விவரிச்சுக்கிட்டே போகிறேன். இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இதை இப்படி எதிர்கொள்ளலாம், இப்படி எதிர்கொள்ளாமல் செத்து போகலாம், துக்கத்தில் அமுங்கி போயிடலாம், இந்த மாதிரியான பல்வேறு சாத்தியங்களை நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இதுதான் என்னுடைய, இது எனக்கு நானே நிகழ்த்தி கொள்ளும் உரையாடல். என்னை நானே பைத்தியம் பிடிக்காமல் வைத்துக்கொள்ள செய்யும் ஒரு சம்பாஷணை அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமா மிக்க நன்றி. அனைவரும் இருக்கையில் அமரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். போகன் சங்கரின் நெடுஞ்சாலையை மேயும் புல் குறித்து இளங்கோ கிருஷ்ணன் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
இலக்கியத்தில் நவகுஞ்சரம்னு ஒரு பறவை இருக்குது. அது பறவைன்னு சொல்ல முடியாது. அதோட தலை கிளியினுடைய தலை இருக்கும். 4 கால்கள் இருக்கும். ஒரு கால் புலியின் கால், ஒரு கால் மாட்டின் கால், ஒரு கால் யானையுடையது, இன்னொரு கால் மானுடையது. வால் வந்து பாம்பு மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இந்த சபை ஒரு நவகுஞ்சரம் போல இருக்குது பல இதில்.
நண்பர்களே, தமிழில் கவிதை எழுதுகிற மாதிரி ஒரு எளிதான விஷயம் எதுவுமே கிடையாது. நாம் தெருவில் சந்திக்கிற ஒவ்வொரு ரெண்டாவது மனுஷனும் இங்கே கவிஞனாக இருக்கிறான். முகநூல் கணக்கு வச்சுட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் கவிஞர்களாக இருக்கிறாங்க. இப்படி கவிதை எழுதுகிறவர்கள் கவிஞர்கள் கூட்டம் ஒரு திருவிழா கூட்டம் போல நாள்தோறும் பெருகி கொண்டே இருக்கிறது. மறுபுறம் ஒரு நல்ல கவிதை தொகுப்பு என்பதோ அந்த திருவிழாவில் தொலைந்து போன குழந்தையை தேடுவதைப் போல தேட வேண்டியதாக இருக்கிறது. கவிதை எழுதுவது எளிதான விஷயம் கிடையாதுன்னு நான் முதல்ல சொன்னேன். கவிதை எழுதுவது எளிதான விஷயம் கிடையாது என்பது எவ்வளவு பெரிய உண்மையோ, ஒரு நல்ல கவிதை எழுதுவது என்பது அவ்வளவு கடினமான விஷயம். ஒரு நல்ல கவிதை எழுதுவது என்பது அவ்வளவு சிரமமான, அவ்வளவு மெனக்கடல் நிறைந்த ஒரு விஷயம். நல்ல கவிதை எழுதுவது என்பது மெனக்கடல் நிறைந்த சிரமமான ஒரு விஷயம் என்றால், ஒரு நல்ல கவிதை தொகுப்பை கொண்டு வருவது என்பது ஒரு தற்கொலை முயற்சி. ஏன்னு கேட்டால், தமிழ் சூழலில் கவிதை தொகுப்புகளை கவிஞர்களே வாங்கிறதில்லை, கவிதை தொகுப்புகளை கவிஞர்களே படிக்கிறதில்லை. இப்படியாக போகன் சங்கர் தமிழ் சூழலில் நல்ல கவிதைகளை எழுதி கொண்டு வராக இருந்து கொண்டிருக்க, மனுஷபுத்திரன் தற்கொலை முயற்சிகளை செய்து கொண்டு இருப்பவராக இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு அவருக்கு இது ஒரு 101வது தற்கொலை முயற்சின்னு நினைக்கிறேன். அவர் தொடர்ந்து 1000 தற்கொலை முயற்சிகள் செய்து அழகான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். நண்பர்களே, தமிழ் இலக்கியத்தை, தமிழ் கவிதையை யானை நடந்த தடம் என்பார்கள். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மொழியில் கவிதை எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. கவிதையில்தான் இந்த மொழியில் தத்துவம் பேசப்பட்டிருக்கிறது. கவிதையில்தான் இந்த மொழியில் அரசியல் பேசப்பட்டிருக்கிறது. கவிதையில்தான் இந்த மொழியில் வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கவிதையில்தான் இந்த மொழியில் வானசாஸ்திரம் பேசப்பட்டிருக்கிறது, ஜோசியம் பேசப்பட்டிருக்கிறது, அறிவுத்துறைகள் அனைத்துமே பேசப்பட்டிருக்கின்றன. இது தமிழ் கவிதையினுடைய மிக முக்கியமான ஒரு பண்பு. இது இன்றைய நவீன கவிஞன் முன் ஒரு மிகப்பெரிய சிக்கலாக நிற்கிறது. இந்த 2000 வருட இந்த மரபு என்பது ஒரு நல்ல கவிதை எழுத விரும்ப முயற்சி செய்கிறவனுக்கு ஒரு மிகப்பெரிய தடை. நீலோத்பவ மலரை தேடிச் செல்லுகிற வீமனின் முன்னால் நீண்டு கிடக்கும் திரேதா யுகத்து அனுமனின் வாள் போல அது கிடக்கிறது. அதை கடந்துதான் இன்று வருகிற ஒரு நவீன கவிஞன் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. கடந்த வருடங்களில் எழுதப்பட்டு கொண்டிருக்கிற நவீன கவிதைகள் அடைந்திருக்கிற சவால்களை சொல்லபோது எனக்கு இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குறிப்பிட்ட நவகுஞ்சரம் பறவையின் நினைவு தான் வருகிறது. தமிழில் தற்போது எழுதப்படுகிற கவிதைகள் நவகுஞ்சரம் என்பதை போன்ற பன்முகத்தன்மையுடைய கவிதைகளாக இருக்கின்றன.
கடந்த 2000க்கு பிறகு எழுதப்படுகிற தமிழ் கவிதைகளினுடைய முக்கியமான பண்பு என்று நான் மூன்று விஷயங்களை அவதானிக்கிறேன். ஒன்று, இந்த கவிதைகள் பேரளவில் உரைநடைத்தன்மையை அடைந்திருக்கின்றன. உரைநடையை நெருங்கி வருகிற கவிதைகளாக, உரைநடை வடிவில் உள்ள கவிதைகளாக இருக்கின்றன. இரண்டாவதாக, இந்த கவிதைகளில் கதை சொல்லும் பண்பு கூடி வந்திருக்கிறது. மூன்றாவதான ஒரு விஷயம், அதுதான் முக்கியமானது, இந்த கவிதைகளுடைய சுயம் நகர்ந்திருக்கிறது. 2000 வரைக்கும் இங்கு எழுதப்பட்டிருந்த கவிதைகளுடைய சுயம் என்பது கவிஞனுடைய சுயமாக, செல்ஃபாக இருந்தது. ஆனால் இன்று எழுதப்படுகிற கவிதைகளில் அந்த சுயம் என்பது சுயம் நசிந்து போன கவிதைகளாக, மற்றமையை அனுமதிக்கிற கவிதைகளாக அது இருக்கிறது. உதாரணத்துக்கு, சூளை செங்கல் குவியலில் தனிக்கல் ஒன்று சரிகிறது அப்படின்னு ஒரு கவிதை, ஒரு பழைய கவிதை, ஞானக்கூத்தனுடையது. அந்த கவிதையை நீங்கள் பார்த்தோம் அப்படின்னம்னா, தனிக்கல் அதில் வருகிற அந்த கவிதை தனி செங்கல் அப்படிங்கிற அந்த அந்த சொல் வந்து மற்றமையாக இருந்தாலுமே கூட அது எங்கோ ஒரு வகையில் தன் சுயத்தோடு அடையாளப்படுத்தி பார்க்கப்படுவதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று எழுதப்படுகிற கவிதைகளில் ஒரு செங்கல் செங்கல்லாகவே வருகிறது. இதுதான் நான் சுயம் நசிந்து போதல் என்று சொல்கிறேன். இந்த சுயம் நசிந்து போதல் தமிழில் எப்படி நிகழ்கிறது என்றால், இது கவிதையினுடைய இந்த சுயம் நசிந்து போதல் என்பது எதற்கு கொண்டு வருகிறது என்றால், காட்சி படிமங்களை நோக்கி நகர்த்துகிறது. கவிதைகளில் தொடர்ந்து காட்சி படிமங்கள் நிகழ்ந்துகின்றன. காட்சி படிமங்கள் நாடகீயமான தருணங்களை உருவாக்குகின்றன. நாடகீயமான தருணங்கள் வழியாக ஒரு கவிதை நிகழ்த்தி காட்டப்படுகிறது. அதற்கு போகன் சங்கருடைய கவிதைகள் மிகச்சிறந்த உதாரணம். நான் இந்த தொகுப்பின் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு கவிதை இந்த தருணத்தில் குறிப்பிடுகிறேன். வெள்ளை நாடா தெரியும் கிழிந்த பாவாடை சிறுமியும் அவள் கோல் இழுத்து கூட்டி போகும் குருட்டு தகப்பனும் மலையில் எங்கோ சிரித்த வண்ணம் அவசரமே இன்றி போகிறார்கள். அருகில் ஒரு நாய்க்குட்டி வாலை சுழற்றியபடியே ஏறக்குறைய அவர்கள் கால்களுக்குள் விழுந்து விழுந்து எழுந்து ஓடுகிறது. பாய்லரிலிருந்து எழும் தேநீர் புகை பறந்து இன்னொரு நாய்க்குட்டி போல் அவர்கள் பின்னால் போகிறது. எனக்கேனோ கடைத்தெருவிலிருந்து எழுந்து இயேசுநாதர்கள் பின்னால் போகும் சீடர் பரம்பரையை அது நினைவுபடுத்துகிறது. தகப்பன் எப்போதும் சிரித்தபடிதான் இருப்பார். சிரிப்பல்ல, குருடர்களுக்கே உரிய முகத்தசை இழுப்பு என்பார் மருத்துவ நண்பர். ஆனால் இம்முறை அது சிரிப்பேதான் என்பதில் எனக்கு கொஞ்சம் நிச்சயம் உண்டு. அதில்லாவிட்டால் இந்த மழைக்காலத்துக்குள் செத்து போய்விட மாட்டானா, செத்து போய்விட மாட்டேனோ என்ற ஒரு கவிதை. இந்த கவிதைக்குள்ள நான் சொன்ன மாதிரி இந்த உரைநடை பண்பு இருக்குது. இதுக்குள்ள வந்து அந்த நாடகீயமான ஒரு இது இருக்குது.
இந்த கவிதைக்குள்ளே வருகிற ஒரு மலை மலையாகவே இருக்கிறது. இந்த கவிதைக்குள் வருகிற ஒரு சிறுமி சிறுமியாகவே இருக்கிறாள். இந்த இந்த எல்லாவற்றையும் இந்த எல்லா கதாபாத்திரங்களின் வழியாக கவிதை கவிஞன் கவிதை சொல்லியினுடைய சுயம் கண்டடையப்படுகிறது. இந்த டிரான்ஸ்மிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இந்த பண்பு இந்த கதைகளுக்கு இந்த கவிதைகளுக்கு ஒரு நாடகமான ஒரு பண்பை கொண்டு வந்து கொடுக்குது. பொதுவாக கதைகளுக்கு கலைப்படைப்புகளை பற்றி சொல்கிறப்போ அந்த கலைப்படைப்புகளில் மௌனம் எங்கே கட்டப்படுது அது முக்கியம் என்பதை வைத்து அதனுடைய கலையமைதி என்னங்கிறத சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இசைக்குறிப்புகளுடைய இடையில தான் அதனுடைய மௌனம் இருக்குது. ஒரு இசைக்குறிப்புக்கும் இன்னொரு இசைக்குறிப்புக்குமான இடைவெளியில் அந்த மௌனத்தில் தான் அந்த கலையினுடைய பாரம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கவிதைகள் பொறுத்த வரைக்கும் கவிதைகளுக்குள்ள அதனுடைய மௌனம் எங்கே இருக்குது அப்படின்னா ரெண்டு சொற்களுக்கான இடைவெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுகதைகளுக்குள்ள மௌனம் அந்த கதை முடிந்த பிறகு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நாவலில் இரண்டு அத்தியாயங்களுக்கு இடையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த தொகுப்பு முழுக்க இருக்கிற கவிதைகளில் மௌனம் எங்கே அமைந்திருக்குது அப்படின்னா அந்த கவிதை முடிந்த பின்பு வருகிற இடத்துல இருக்குது. இது இந்த கவிதைகளுக்குள்ள சிறுகதை பண்பு அல்லது கதை சொல்லல் பண்பு அல்லது நாடக பாங்கு இது எப்படி நிகழ்ந்து வந்திருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான மாற்றம். இந்த மாற்றம் தான் இந்த காலத்தினுடைய மிக முக்கியமான போக்கு அப்படின்னு நான் அவதானிக்கிறேன். இப்படி ஒரு மிக முக்கியமான போக்கினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு தனித்துவமான குரலாக போகன் சங்கரோட குரல் இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த தருணத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்புறம் போகன் சங்கர் இந்த தொகுப்பு முழுக்க நான் அவதானித்த இன்னொரு விஷயம், இதில் தொடர்ந்து இடம்பெற்றுட்டு இருக்கிற மழை. கிட்டத்தட்ட இந்த தொகுப்புக்கு தலைப்பே வந்து மழையோடு சம்மந்தப்பட்ட ஒரு தலைப்பை வச்சிருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். என்ன ஏன்னா இந்த தொகுப்பு முழுக்க மழை இருந்துட்டு இருக்குது. நிறைய கவிதைகளில் மழை தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்குது. அப்புறம் இந்த தொகுப்பு பற்றி நான் சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் இருக்கிற குரூயல்ட்டி, குரூரம். அது வந்து அந்த அவ்வளவு குரூரம் வந்து இந்த கவிதைகளில் பதிவாயிருக்கு. எனக்கு ரொம்ப நடுக்கமாக இருக்கும் சில கவிதைகள் படிக்கிறப்போ. ஒரு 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 கவிதை, ஒரு சின்ன கவிதை, அதை நான் படித்து காட்டுறேன். குருடர்களின் ஒவ்வொரு தப்படிக்கும் இணையாக ஒரு பள்ளம் இருக்கிறது. எனக்கு இந்த வார்த்தையை ரொம்ப இதாக இருக்குது, இதை யோசிக்கவே முடியல. குருடர்களின் ஒவ்வொரு தப்படிக்கும் இணையாக ஒரு பள்ளம் இருக்கிறது. அவர்கள் சதுரங்க கட்டங்களில் நகர்கிறார்கள். கருணையினால் கருப்பு கட்டங்கள் உறங்குகின்றன. வெள்ளை கட்டங்கள் அதிகம் கூச்சலிட்டு அவற்றை எழுப்பாதிருக்கட்டும். இது ஒரு கவிதை. இந்த கவிதையில் இதை எனக்கு படிக்கிறதுக்கே எனக்கு மனம் நடுங்குகிறது. இப்படியான நடுக்கமூட்டுகிற கவிதைகளை இதற்கு முன்பு நான் மனுஷபுத்திரனிடம் வாசித்திருக்கிறேன். எனக்கு நான் இந்த தருணத்தில் சொல்கிறேன், போகன் சங்கர், நான் அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு முறை ஷேக்ஸ்பியருக்கு வந்து எப்போவுமே டால்ஸ்டாய்க்கு வந்து எப்போவுமே வந்து ஷேக்ஸ்பியர் பிடிக்காது. ஏன்னா ஷேக்ஸ்பியர் ரொம்ப ரொம்ப குரூரமாக உண்மைகளை முன்வைக்கிறவர், தீமையையும் இதையும் மிக சரிசமமாக வைக்கிறவர், ஒரு துரோகத்தை எந்த விதமான மனநடுக்கமும் இல்லாமல் அழகுக்கு பக்கத்தில் கொண்டு போய் வைக்கிறவர். இப்படியான சில இதெல்லாம் இருக்கிறங்காட்டிக்கு அவர் எப்போவுமே ஒரு அதை கொஞ்சம் ஷேக்ஸ்பியரை வந்து அவர் கொஞ்சம் இதாக தான் பார்ப்பார். ஒரு முறை செக்காவ் தன்னுடைய படைப்புகளை எடுத்துகிட்டு போய் டால்ஸ்டாயிட்ட காமிச்சு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறப்போ அதை வாங்கி படித்து பார்த்துட்டு டால்ஸ்டாய் சொன்னார், நீ வந்து ஷேக்ஸ்பியரோட மோசமாக எழுதுற போ அப்படின்னு. செக்காவுக்கு பெரிய மகிழ்ச்சி ஆகிடுச்சு. நான் ஷேக்ஸ்பியரோட மோசமாக எழுதுறேன், நான் ஷேக்ஸ்பியரோட மோசமாக எழுதுறேன் அப்படின்ட்டு ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். எனக்கு அப்படி சொல்ல தோணுது, போகன் நீங்கள் மனுஷபுத்திரனோட மோசமாக எழுதுறீங்க. இதில் அப்படி ஒரு இது இருக்குது. அப்புறம் தொடர்ந்து இதில் இடம்பெறுகிற பெண்களை பற்றின சித்திரங்கள், பெண்களை பற்றின சித்திரங்கள் இதில் பல வகையாக இருக்குது. ஒன்று, பெண்களை பற்றின உயர்வான சித்திரங்கள் இருக்குது, அழகான சித்திரங்கள் இருக்குது. இன்னொன்று, பெண்களை பற்றின அவர்சனான மேல் சென்ட்ரிக்கான லிங்கமயவாத உரையாடல்களோடு இருக்கிற சித்திரங்களும் இருக்குது. இது ரெண்டுமே இந்த தொகுப்பு முழுக்க இருந்துட்டு இருக்குது. காமம் இருக்குது, மரணம் இருக்குது. மரணம் போகனுடைய கவிதைகளில் விடவும் புனைவுகளில் மிக அதிகமாக இருக்குது. இந்த கவிதைகளில் மரணம் பற்றின பதற்றம் இருக்குது, எல்லாவற்றையும் பற்றின முடிவு பற்றின பதற்றம் இருக்குது. தொடர்ந்து ஒரு ஒரு எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு விஷயத்தையும் முன்வைக்கிறதனுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய பதற்றம் ஒன்று இந்த தொகுப்புகளில், இந்த தொகுப்பு முழுக்க எல்லா கவிதைகளிலும் இருந்துட்டு இருக்குது. எப்படி மழை இருந்துட்டு இருக்குதோ அதற்கிணையான ஒரு பதற்றம் இருந்துட்டு இருக்குது. இது என்ன நடக்குது அப்படின்னா வந்து கவிதை எழுதுகிற முறையை இது ஒரு வகையில் எனக்கு பாதிக்குது. இது எல்லாமே அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளேருந்து அவர் அது அப்படியே ராவா முன்வைக்கிறங்காட்டிக்கா என்னன்னு தெரியல. அந்த பதற்றம் அந்த கவிதை எழுதப்படுகிற முறைமைகளில் வெளிப்படுது. அது இப்படி இன்னொரு, நான் நிறைய கவிதைகள் இங்கே பேசலாம் அப்படிங்கிறக்காக குறிப்பெடுத்துட்டு வந்தேன். ஆனால் இங்கே என்ன ஒரு ஒரு டெஸ்ட் மேட்சினுடைய கடைசி அரை மணி நேரத்தில் இறக்கி விட்ட மாதிரி என்னை இங்கே இறக்கி விட்டுருக்கிறங்காட்டிக்கு நான் விரைவில் இதை முடிச்சுக்க விரும்புகிறேன். சின்ன சின்ன கவிதைகள் எழுதப்பட்டிருக்கிற கவிதைகளில் எக்ஸ்பிரஷன்ஸ் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்குது. இது போகனுடைய ரொம்ப முக்கியமான ஒரு இது. தன் கால்களில் தானே தடுக்கி தடுக்கி விழுந்து கொண்டு மலை கடந்து செல்கிறது மிகப்பெரிய தூரத்தை அப்படின்னு ஒரு கவிதை. இன்னும் ஒரே ஒரு கவிதையை மட்டும் படிச்சுட்டு நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். ஒரு நல்ல ஒரு கதை மாதிரியான ஒரு கவிதை, அதனால் இதை படிச்சலான்னு எனக்கு தோணுது. அளவுகள். கச்சின்ஸ் டெய்லர். ஹெலன் நகரில் இருந்தது கச்சின்ஸ் டெய்லரின் கடை. அவனுக்கு பெயரென்று ஒன்று இருந்திருக்க வேண்டும். யாரும் அதை கேட்டதில்லை, யாரிடமும் அவன் சொன்னதில்லை. கச்சின்ஸ் டெய்லர் ரொம்ப நல்ல டெய்லர் இல்லை. அவனது அளவுகள் அத்தனை கச்சிதமாக இல்லை என்று புகார்கள் உண்டு, குறிப்பாக பெண்களிடமிருந்து. இருப்பினும் ஒரு சிறிய இடத்தின் தேவைகளை நிர்பந்தத்துக்கேற்ப அவன் இருந்தான். கச்சின்ஸ் டெய்லருக்கு ஒரு மனைவியும் இருந்திருக்க வேண்டும்.
அவன் போன பிறகுதான் அவனது உடைகளின் அளவுகள் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகம் தவறுகின்றன என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் அவனுக்கு ஒரு குழந்தை இருந்தது. அது அவன் தங்கையிடம் இருந்தது. எப்போதும் நிர்வாணமாக, எப்போதும் தனியாக புழுதியில் விளையாடியவாறு அதை வீதிகளில் நீங்கள் பார்த்திருக்கக்கூடும். தங்கைக்கும் நிறைய குழந்தைகள் இருந்தன. கச்சின்ஸ் டெய்லருக்கு ஓய்வு நேரத்தில் கவிதை எழுதும் பழக்கம் இருந்தது. அவனுக்கு ஓய்வு நேரம் நிறைய இருந்தது. அவன் அந்த கவிதைகளை அவனது நண்பர்களுக்கு கொடுத்தான். அவர்கள் அவை அவனது அளவு சரியில்லாத ஆடைகள் போல இருக்கின்றன என்றார்கள். அவனது வாடிக்கையாளர்கள் புகார் சொல்லும்போது அவனிடம் ஏற்படும் அதே புன்னகையோடு தான் அவன் அந்த அபிப்பிராயங்களையும் கேட்டுக்கொண்டான். ஒரு கடுமையான மழைக்காலத்துக்கு பிறகு திடீரென ஹெலன் நகரில் டெய்லரை காணவில்லை. அவன் வெள்ளத்தோடு போய்விட்டானா என்று கூட சந்தேகம். ஒரு மாதத்துக்கு பிறகு கச்சின்ஸ் டெய்லரை நகரத்தில் பார்த்ததாக சொன்னார்கள். அங்கே அவன் ஒரு பெட்டிக்கடை வைத்திருப்பதாக செய்தி. அதிலே அவன் புத்தகங்களையும் வாராந்திரிகளையும் அலைபேசி உபயோக அட்டைகளையும் விற்றான். அவன் முகம் புதிதாக தங்கள் கடவுள்களை மாற்றிக்கொண்டவர்கள் போல முற்றிலும் மாறிவிட்டது என்றார் நண்பர். முன்பில்லாத பழக்கமாக அவன் தனது கையில் வாட்ச் அணிந்திருந்தான். அவனது மீசையின் முனைகள் திருத்தப்பட்டிருந்தன. அவன் இப்போது கண்களுக்கு மையும் நகங்களுக்கு எண்ணெயும் தடவுகிறானா என்ன? காலம் கைவிடப்பட்ட ஒரு வாகனம் போல வெகுகாலம் ஹெலன் நகரில் நின்றது. பிறகு குளிர்கால துறக்கம் நீங்கி விழிக்கும் ஒரு மிருகம் போல திடீரென்று விழித்தது. சிலர் இறந்து போனார்கள். ஒரு சிறிய மதப்பூசல் ஏற்பட்டு ஊர் இரண்டாக பிரிந்தது. டெய்லரின் தங்கைக்கு மீண்டும் ஒரு குழந்தை பிறந்தது. இம்முறை அது அவள் கணவனுடையது அல்ல என்ற பேச்சும். டெய்லரின் குழந்தை இப்போது டவுசர் அணிய கற்றுக்கொண்டு விட்டது. ஆனால் பள்ளிக்கு போக மறுத்துவிட்டது. ஒரு கடுமையான புயலுக்கு பிறகு கச்சின்ஸ் டெய்லரின் கடை திடீரென்று மீண்டும் திறந்திருந்தது. அவன் தொழிலை திரும்பவும் ஆரம்பித்திருந்தான். எப்படி போனானோ அப்படியே திரும்பி வந்திருந்தான், ஒரு கையை தவிர. ஒரு விபத்தில், பெண் நிமித்தம் ஒரு கைகலப்பில் அல்லது ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் அல்லது ஒரு அரசியல் பூசலில் அவன் கை வெட்டி எடுக்கப்பட்டு விட்டது. வேறு சில சிறிய மாற்றங்களும் உண்டு. கச்சின்ஸ் டெய்லர் இப்போது ஓய்ந்த நேரங்களில் கவிதைகள் எழுதுவதில்லை, வாட்ச் அணிவதில்லை. இப்போது அவன் தைக்கும் உடைகளின் அளவுகள் மிகச்சரியாக இருக்கின்றன. போகனுடைய கடந்த இரண்டு கவிதை கடந்த தொகுப்புகளோடு ஒப்பிடுகிற போது இந்த தொகுப்புல வந்து லாங்குவேஜ் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அப்படி கிட்டத்தட்ட ஒரு அவ்வளவு அழகாக சொற்கள். இந்த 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 கவிதை தான் அதுக்கான சரியான சாட்சி. ஒரு சொல்லை ஒரு கதைக்குள்ள அது எப்படி ஒரு கதையை வந்து எப்படி கவிதையாக மாற்றுறது அப்படிங்கிறதுக்கான அந்த தொழில்நுட்பம் மிக கச்சிதமாக மிக சிறப்பாக கூடி வந்திருக்குது. மோகன் தொடர்ந்து நிறையா கவிதைகள் எழுதணும் அப்படின்னு நான் அவரை நான் வேண்டிக்கிறேன். மிக்க நன்றி.